எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வளம் சேர்க்கக்கூடிய கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களையும், இந்த கார்த்திகை தீப திருநாள் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால எந்த விசேஷ தீபங்களை ஏற்றுவதால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அகல், எண்ணெய், திரி, சுடர் இப்படி நான்குமே விளக்காகுது. கார்த்திகை மாதம் முழுக்க வீடுகளில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். 12 மாதங்களில் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலுமே இந்த கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இதை பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே தினசரி மாலை அகல் விளக்குகளை ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்வதால ஆன்மீக ரீதியான பலன் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் அறிவியல் சார்ந்த உண்மையும் இதில் இருக்கு. ஆமாங்க, ஏன்னா ஐப்பசி மாதம் முழுக்க அடைமழை காலமாக இருக்கும். இதனால மழை ஓய்ந்ததுக்கு அப்புறமா நோய் கிருமிகள் அனைத்துமே உற்பத்தியாகும். அதனுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்துல காலரா முதலான பெரும் நோய்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதால தான் இந்த கார்த்திகை விழாவில் இல்லந்தோறுமே நூற்றுக்கணக்கில் நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யறோம். இதனால நோய் கிருமிகள் அனைத்துமே நமக்கு வராமல் விரட்டி அடிக்க முடியும். இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு ஆச்சரியமான அறிவியல் உண்மையும் கூட. கோவில்களில் ஆயிரக்கணக்கான தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறதும் வழக்கமா இருக்கு. இப்படி இந்த சுடரின் பயனா நோய் கிருமிகள் அனைத்துமே அழியுது. அதனால நமக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உடல் ரீதியாகவும் உள்ளம் சார்ந்த ரீதியாகவும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியும் தெம்பும் கிடைக்குது. எப்படி இந்த அகல், எண்ணெய், திரி, சுடர் இது அனைத்துமே சேர்ந்து விளக்காகுதோ அதே போலதான் அறம், பொருள், இன்பம், வீடு இப்படி நான்குமே சேரும் பொழுதுதான் வாழ்க்கை ஒளிமயமாகுது. இப்படி இவற்றை பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரியை, கிரியை, யோகம், ஞானம் இப்படி நான்கு வழிகளில் பெற முடிவதாகவும் சொல்லப்படுது. பெரிய கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம், இரண்டாம் நாள் கார்த்திகை தீப திருவிழா, மூன்றாம் நாள் குப்பை கார்த்திகை அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய வழக்கமும் இருக்கு. அதாவது மாட்டு கொட்டகை, கொல்லைப்புறம், குப்பை தொட்டி இப்படி அனைத்து இடங்கள்லையுமே அகல் விளக்குகளை ஏற்றுவது அப்படிங்கிறது பல நூற்றாண்டா பாரம்பரியமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு நிகழ்வும் கூட. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூன்றாம் நாள் தீபம் அப்படிங்கிறத சரியான இடத்துல, அதாவது நம்ம வீட்டில் ஏற்றுறோம், இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் பார்த்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யாமல் இருக்கும். இனி இந்த விஷயம் தெரியாதவங்க இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது சரியான முறையில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எண்ணிலடங்கா பலன்களை தரக்கூடிய திருநாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள். அப்படி அந்த கார்த்திகை தீபம் நமக்கு இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலான சிறப்பு. அப்படி இந்த புண்ணியம் நிறைந்த நாளன்னைக்கு நமக்கு எல்லா விதமான பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், வாழ்க்கையில இன்பம் மகிழ்ச்சி அனைத்துமே பெருகணும், எப்பயுமே சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் நம்ம வீடுகளில் ஏற்ற வேண்டிய தீபம் கல்லுப்பு தீபம். எப்பயுமே வெள்ளிக்கிழமை நாட்களில் வார வாரம் வெள்ளிக்கிழமை நாட்களில் கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது உங்களுடைய வழக்கமாக இருக்கும்.
இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ஒரு விசேஷமான கார்த்திகை தீப திருநாளோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால இந்த கல்லுப்பு தீபம் அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலான சிறப்பை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால கட்டாயம் ஏற்றுங்க. இரண்டாவது முக்கியமான தீபம் நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த நெல்லிக்கனி அப்படிங்கிறது எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்று. நெல்லிக்கனி, நெல்லி மரம் இது அனைத்திலுமே மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதாகவும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து உறைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. அப்படி அந்த நெல்லிக்கனிகளை வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த முடக்கங்களும் தீரும். தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், தொழில் லாபகரமாக அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே கிடைப்பதற்குண்டான அருளை இந்த நெல்லிக்கனி தீபமானது பெற்றுத்தரும். பெரிய நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கிட்டு இரண்டையுமே ஒரு அகல் விளக்கில் வச்சுட்டு அந்த 2 நெல்லிக்கனிகள்லையுமே சின்னதாக ஒரு துளையிட்டு அதில் நெய் விட்டு நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கட்டாயம் அந்த நெல்லிக்கனி, நெய் இது அனைத்துமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமானது. அப்படி அந்த தீபத்தை மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய கல்லுப்பு தீபத்தை ஏற்றக்கூடிய சமயத்தில் சேர்த்து ஏற்றி வைத்தோம் அப்படின்னு சொன்னால் எண்ணிலடங்கா பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. அதனால் கட்டாயம் செய்துக்கோங்க. நெல்லிக்கனி தீபத்தை ஏற்றி வைத்ததுக்கு அப்புறமா நெல்லிக்கனியை என்ன செய்யணுங்கிற சந்தேகம் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்குது. நெல்லிக்கனிகளை எப்பயுமே நம்ம எடுத்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஏற்றிய தீபத்துக்காக பயன்படுத்தின நெல்லிக்கனிகளை ஒன்று நீங்கள் ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி செய்ய முடியல அப்படின்னா கூட கால் படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா நிறைய பேர் அந்த நெல்லிக்கனியை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாமா, அதாவது நம்ம உட்கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி எப்பயுமே செய்யக்கூடாது. நெல்லிக்கனி தீபத்தை பொறுத்த வரைக்கும் நெல்லிக்கனிகளை ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறது தான் சிறப்பான முறையும் கூட. எப்படி இந்த கல்லுப்பு தீபத்தை ஏற்றி வச்சதுக்கப்புறமா சனிக்கிழமை நாளன்னைக்கு கல்லுப்பை ஓடுகின்ற நீரில் கரைக்கிறோமோ இல்லை கிச்சன் சிங்க் தண்ணியை திறந்து விட்டு நம்ம கரைக்கிறோமோ அதே போல தான் நெல்லிக்கனிகளையும் வந்து நம்ம பயன்படுத்தாமல் ஒன்று ஓடுகின்ற நீர்நிலையில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான தீபம். நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மருதாணி இலை தீபம் அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மருதாணி இலைகளை நீங்கள் வியாழக்கிழமை நாளன்னைக்கே பறித்து வைத்துக் கொள்ளுங்க. மாலை நேரத்தில் பறிக்க வேண்டாம், மதிய நேரத்திலே பறித்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு இந்த தீபம் ஏற்றும் பொழுது கல்லுப்பு தீபத்தையும் நெல்லிக்காய் தீபத்தையும் ஏற்றும் பொழுது கூடவே மருதாணி இலை தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மருதாணி இலைகளை வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் ஒரு சிறிய அளவு தட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை 3 தீபமும் வைக்கக்கூடிய இடத்துல பெரிய அளவு தட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் இலையை பரப்பிட்டு அதுக்கு மேலே அகல் தீபத்தை நடுவில் வைக்கக்கூடிய இடத்த நீங்கள் விட்டுட்டு சுற்றி நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு நீங்கள் வச்சுக்கலாம். 8 1 ரூபாய் நாணயங்களை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒவ்வொரு கிராம்பையுமே வைத்ததுக்கப்புறமா இந்த மருதாணி இலை தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க. கட்டாயம் அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். நம்ம மருதாணி இலை தீபத்தை ஏற்றி வைக்கும் பொழுது மனசுல அஷ்டலக்ஷ்மிக்குண்டான நாமங்களை சொல்லி வெளிப்படுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. நம்ம நாள் முழுக்க இந்த தீபத்தை வச்சுட்டு, அதாவது மாலை நேரத்தில் ஏற்றி வைத்த தீபத்தை மலையேற்றினதுக்கு அப்புறமா அந்த தீபத்துக்காக பயன்படுத்துகிற நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராம்போடு இருக்கக்கூடிய நாணயங்கள் அனைத்தையுமே எடுத்து ஒரு முடிச்சா தயார் செய்து ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நீங்கள் முடிச்சா தயார் செஞ்சுட்டு அதை வீட்டினுடைய பணப்பெட்டியில் கண்டிப்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை நீங்கள் சனிக்கிழமை நாளன்னைக்கு கூட செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு பணம் சார்ந்த முடக்கங்கள் இல்லை மாத இறுதியில் எப்பயுமே ஒரு பண பற்றாக்குறைங்கிற நிலை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் கட்டாயம் இந்த மருதாணி இலை தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. அதே போல் நம்ம வைத்து வழிபட்ட அந்த மருதாணி இலைகளை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டினுடைய பெண் கைகளில் பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது இந்த கை அப்படின்னு உள்ளங்கை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்காங்க. மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து ஏற்றி வைத்த தீபத்திற்காக பயன்படுத்தின அந்த மருதாணி இலைகளை அந்த பெண் கைகளில் பூசிக்கொள்ளும் பொழுது கட்டாயம் வீட்டில் தொட்ட காரியங்கள் அனைத்தையுமே துலங்குவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா. இப்படி இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பெண்கள் உடன் பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க, அதுவும் பெரியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களிடம் கார்த்திகை சீர் பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருசாக பொருள் வாங்கி தர வேண்டாம், சிறிய அளவு பொருளாக கூட நீங்கள் வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா கூட ஒரு 11 ரூபாய், 51 ரூபாய், 201 ரூபாய் இப்படி ஏதாவது ஒரு குறித்த தொகையை நீங்கள் சீராக வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீப ஜோதியானது நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே வெளிச்சத்தை பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் ஏற்ற வேண்டிய 3 முக்கியமான விசேஷ தீபங்கள் என்ன, இந்த குறித்த நாள் அன்னைக்கு பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணுங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.